நம்ம எல்லாருக்கும் கல்லணை கட்டின கரிகாலன் சோழன் பற்றி தெரியும், தஞ்சை பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழன் பற்றி தெரியும். ஆனால் தெற்காசியாவே கட்டியாண்ட இந்திய பெருங்கடலின் பேரரசன் ராஜேந்திர சோழன் பற்றி அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ இந்த ஸ்டோரியில் ராஜேந்திர சோழன் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். அவரோட ஸ்டோரி கேட்டாலே கூஸ் பம்ப்ஸ் தானாக வரும். தமிழில் சொல்லணுன்னா பொறி பறக்கும் புல்லரிக்கும். Story Voice, இது கதையின் குரல். ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் இராணுவ படை தளபதியாக ராஜேந்திரன் சோழன் இருந்தார். இவர் இராணுவத்தை சிறப்பாக கட்டமைச்சு நிர்வாகத்தை செம்மையாக செஞ்சு வந்தார். அந்த சமயத்தில் தூதுவன் ஒருத்தனை சேர மன்னர் பாஸ்கரவர்மன் சிறப்பிடிச்சு வச்சுருந்தார். அவருக்கு துணையாக 18 கங்க மன்னர்களும் இருந்தாங்க. இதை கேட்டு கொந்தளிச்ச ராஜேந்திர சோழன், நம்ம நாட்டு தூதுவனை மீட்டு வரணும், போருக்கு தயாராகன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட தளபதி அபிரமேயன், தூதுவனை மீட்டு வர்றதுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய போரா தளபதியேன்னு சொல்லி கேட்குறாங்க. சோழத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் என்னோட குடும்பம் மாதிரி தான். ஸோ அவங்கள மீட்டு வர்றது என்னோட தலையாய கடமை சொல்கிறாரு. புறப்படுங்க, போர் செய்து நம்ம தூதுவனை மீட்டு வரலான்னு கர்ஜனையோட சொல்கிறாரு. போர்க்களத்துக்கு போய் நின்ன ராஜேந்திர சோழனை பார்த்து ஆப்போசிட்ல இருந்த சேர மன்னனும் கங்கை மன்னர்களும் கேவலமாக சிரிக்கிறாங்க. என்னடா இது, போர்க்களத்துக்கு புலி வரும்னு பார்த்தா இந்த பொடியை வந்து நிற்கிறான், இவனை தோக்கடிக்கிறது இன்னைக்கு மதிய பொழுது கூட ஆகாதுன்னு சொல்லிட்டு கேவலமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் ஆப்போசிட்ல இருந்து பார்த்துட்டு இருந்த ராஜேந்திர சோழன் தன் படை தளபதி கேட்குறாரு. தளபதியே, எதை திட்டம் வச்சிருக்கீங்களான்னு கேட்குறாரு. அப்போ தளபதி சொல்கிறாரு, எல்லா திட்டமும் நீங்கள் முன்னாடியே திட்டிப்பீங்க தெரியும், நீங்களே சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. அப்போ ராஜேந்திர சோழன் சொல்கிறாரு, சூரியனோட கதிர்கள் மேகத்தை கிழிச்சிட்டு உள்நுழையும் பொழுது நாலா பக்கம் சிதறும் இல்லையா, அது மாதிரி நம்ம குதிரைப்படைகள் நாலா பக்கம் சிதறி எதிரினோட கூட்டத்துக்குள்ள நுழையணும். நீங்கள் யானைப்படையோட நேராக நுழையுங்க, நான் குதிரைப்படையோட உள்நுழைஞ்சி புலிகளின் வேட்டை என்னென்னு எதிரிகளுக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்கிறாரு. இதை வியப்போட கேட்டுட்டு இருந்த தளபதி அபிரமேயன், பயமே இல்லாத ராஜேந்திர சோழன் மன்னனோட மகன் சொல்கிறதுக்கு எல்லா தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு யானைப்படையோட நேரடி தாக்குதலுக்காக உள்நுழைகிறாரு. ராஜேந்திர சோழன் போர்க்களத்தில் புகுந்து வாள் சுழற்றின வேகத்தில் நிறைய தலைகள் துண்டாகி மண்ணில் உருண்டோடிச்சு. ராஜேந்திர சோழன் போகிற இடத்துலலாம் பிணங்களாக விழுந்துட்டுருக்கு. இதை தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்த சேரமன்னோட கண்களில் பயம் தெரியுது. வானத்தில் பறந்துட்டு இருந்த பொணந்தை கழுகு கூட கீழே இறங்க பயப்பட்டுச்சு. ஸோ அந்த அளவுக்கு ராஜேந்திர சோழனின் சண்டை ஆக்ரோஷமாக இருந்தது. ராஜேந்திர சோழனை எப்படியாவது கொல்லணும்னு அந்த 18 கங்கை மன்னர்களும் துரத்தி வராங்க. ஒரு கட்டத்து மேலே ராஜேந்திர சோழனை சுற்றி வளைச்சிட்டாங்க. ராஜேந்திர சோழனின் வாள் மின்னல் வேகத்தில் சுழட்ட குதிரைகள் எல்லாம் காயம்பட்டு துள்ளி குதிக்க, துள்ளி குதித்த குதிரைகள் கீழே இறங்கிறதுக்குள்ள குதிரைகள் காலில் ராஜேந்திர சோழன் வேகமாக வெட்டினார். கால்கள் வெட்டப்பட்ட குதிரைகள் குப்புற கவர்ந்ததும் அதன் மேலே இருக்கிற மன்னர்களை வெட்டுறது ராஜேந்திர சோழனுக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. என்ன நடக்குதுன்னு தெரியறதுக்குள்ளாரையே எல்லாரோட உடல்களும் மண்ணில் சாயுது. இதுதான் அந்த 18 மன்னர்களின் தலையும் கடைசியாக பார்த்த காட்சி. ஒரு நாளில் தலைக்காடுங்கிற ஊரே தரமட்டமாச்சு.
இப்படி நாட்டின் பாதுகாப்புக்காகவும் விரிவாக்கத்துக்காகவும் போர் போர்னு செய்கிற ராஜேந்திர சோழனுக்கு ஒரு கட்டத்தில் போர் அடிச்சு போகுது. அப்போ தான் யோசிக்கிறாரு, கடல் கடந்து போயிட்டு நிறைய நாடுகளில் பிடிக்கணும்னு அவருக்கு ஒரு பேராசை தோணுது. அப்போ தான் அவர் சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, கம்போடியா இது மாதிரி பல நாடுகளில் போர் செஞ்சு அங்கே வெற்றி பெற்று புலிக்கொடியை பறக்க விடுறாரு. கடல் கடந்து போயிட்டு போர் செய்யறதுக்காகவே யானைகளையும் குதிரைகளையும் ஸ்பெஷலாக ட்ரெயின் பண்ணுறாங்க. ஏன்னா தரையில் யானைகளுக்கு மதம் பிடிச்சிட்டாலே அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கப்பலில் போகும்போது மதம் பிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யானைகளை கப்பலில் ஏற்றி ஸ்பெஷலாக ட்ரெயின் பண்ணுறாங்க. கடற்படையில் இருக்கிற வீரர்களுக்கு பசி இல்லாமல் வீரத்தோட சண்டை போடணும்னு சொல்லிட்டு தேவையான உணவுகளை கப்பலே சமைக்கிறாங்க. இறைச்சிக்காகவும் பாலுக்காகவும் ஆடு மாடுகளை கப்பலில் ஏற்றி கூட்டு போகிறாங்க. அப்போ தான் வீரர்கள் பசி இல்லாமல் உடல் பலத்தோட வீரத்தோட சண்டை போட முடியும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கப்பல்லே கொண்டு போகிறாங்க. இப்படி ராஜேந்திர சோழனின் பாதி காலம் போர் போர்னு இருந்தாலும் அவரோட சிறப்பான நிர்வாக திறமையால் நாட்டு மக்களை செம்மையாக பார்த்துக்கிட்டாரு. இவரே நேரடியாக கிராமங்களுக்கு சென்று மக்களுக்கு என்ன உதவி வேணும்னு ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா உதவிகளையும் சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. இராணுவத்தில் இருக்கிற போர் வீரர்களின் குடும்பங்களுக்கு நிறைய சலுகைகளையும் இவர் செஞ்சு கொடுத்தாரு. சோழ வரலாற்றில் ராஜேந்திரன் சோழனின் ஆட்சி காலம் பொற்காலம்னு சொல்லலாம்.